திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
திருச்சிற்றம்பலம். தெய்வத்தின்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
மறை செம்பொருள் திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் உயிர் துணையே.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆண்டு நல்வாழ்த்துக்கள்.
சிவபெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் நல்வாழ்வு வாழணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
இனிய தமிழ்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு
இன்னைக்கு பத்தாம் திருமுறை
பத்தாம் திருமுறையாக திருமூல நாயனார் அருளி செய்த திருமந்திரம் மூன்றாம் தந்திரம் நாலு ஆதனம்.
திருமூலர் அருளிச்செய்த திருமந்திரம் மந்திரம் நாலாம் பதிகம் நாலாம் பதிகம்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், க இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். வாங்க, இப்போ நாம் திருமூலர் அருளி செய்த மூன்றாம் தந்திரம் நான்கு ஆதனம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம்.
ஆதனம்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மறுபடியும் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு நல்வாழ்த்து. இனிய தமிழ் புத்தாண்டு.
கடந்த காலமெல்லாம் மறந்து வருங்காலம் பொற்காலமாக அமையணும்னு சிவபெருமான அனைவரும் வேண்டிக்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பங்கையமாதி பரந்த பல்லாதனம் அங்குளவாம் இரு நாளும் அவற்றினுள் சொங்கில்லையாக சுவத்திக மெனமிக தங்க இருபத்தலைவனுமாமே. ஓரணை அப்பத மூருவின் மேலேறி தாரவலித்ததன் மேல் வைத்தழகுற சீர்த்திகள் கைகள் அதை தன் மேல் வைக்க பாத்திகள் பத்மாசனமெனலாகுமே. துரிசில் வலக்காலை தோன்றவே மேல் வைத்து அரிய முழந்தாளி லங்கையை நீட்டி
உச்சியோடு
உருசியோடு முடல் செவ்வே இருத்தி பரிசு பெருமது பத்திராசனமே.
உருசியோடு திருத்தி பரிசு பெறுமாறு பத்திராசனமே
ஒக்க அடியினை யுருவாவில் ஏறிட்டு முக்கியுடலை முழங்கை தனில் ஏற்றி தொக்க அறிந்து துளங்காத்திருந்திடி குக்குட ஆசனம் கொள்ளலுமாமே.
ஏறிட்டு
பாதமுழந்தாளி பாணிகளை நீட்டி ஆதரவோடும் வாய் அங்காந்தழகுற கோதில் நயனங் கோடி மூக்கிலேயுற சீர்த்திகள் சிங்காதனமென செப்புமே.
கோடி செப்புமே.
பத்திரங்கோமுகம் பங்கயங்கேசரி சொத்திரம் வீரன் சுகாதனம் ஓரேழு முத்தமாமுது ஆசனம் எட்டெட்டு பத்தோடு நூறு பல ஆசனமே.
ஏழு எட்டு பத்தொரு நூறு
இந்த ஆசனங்கள்லாம் எப்படி போடுறதுன்னு சொல்லியிருக்காரு.
ஒரு ஆறு பாட்டில்
இது குரு இல்லாமல் நம்ம செய்யக்கூடாது. புரிஞ்சவங்க செய்து பாருங்க. இந்த மாதிரி செய்யணும்.
அது ஆதனம் ஆதனம்
பத்திரம், கோமுகம், பங்கயம், கேசரி அந்த ஆசனத்தை எப்படி செய்யணும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு. சொத்திரம் வீரம் சுகாதனம் ஓரேழு முத்தமாமுது ஆசனம் எட்டெட்டு பத்தோடு நூறு பல ஆசனமே. ஒவ்வொரு ஆசனமும் எப்படி செய்யணுன்றதை சொல்லி அதெல்லாம் செய்தோம்னா நம்ம இப்படியெல்லாம் செய்ததுக்கான பலன் அப்படின்றாரு.
சொல்லி பத்தோடு நூறு நூறு ஆசனம் பத்தோடு
பாத முழந்தாளிற் பாணிக பாணி கலை நீட்டி ஆதர ஓடும் வாய் அங்காங் தாழ்குற கோதில் நயனங் கொடி மூக்கிலேயுரு சீர்த்திகள் சிங்காதனமென செப்புமே அப்படின்னு ஒவ்வொரு ஆசனங்களை பற்றியும் அருமையாக சொல்லியிருக்காரு.
அந்த மா ஆசனம் அது போல் இருக்குமா?
நம்மளுக்கு தெரியாது. ஆகையினால இந்த பதிகங்களை நாமளும் பாடினோம், கேட்டோம். இது திருமூல நாயனார்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரியுமா? அவர் எப்படியெல்லாம் அருளி செய்திருக்கார். கருவுலேருந்து போகிற வரையும் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கார். கரு தரிக்கிறதுலேருந்து குழந்தை பெக்கிறதுலேருந்து இந்த மாதிரி ஆசனங்கள் எல்லா வகையான எல்லா மூவாயிரம் பாடல்களை கொடுத்துருக்காரு.
கடைசி காலகட்டம்
அதில் அருமையான மூணாம் தந்திரம் நாலு ஆதனம் பங்கயமாதி பரந்த பல் ஆதனம் அங்குளவாம் இரு நாளும் அவற்றினுள் சொங்கில்லை யாக சுவத்திக மென மிக தங்க இருபத் தலைவனுமாமே.
அதில் தந்திரம் மூணாம் தந்திரத்தில் இதில் ஆதனம் ஆதனம் ஆசனம் அங்கே இருப்பது இருபத்தலைவன்
அந்த தங்க தலைவன் இப்படியெல்லாம் நம்ம ஆசனம் போட்டு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னுட்டு சொல்லியிருக்காரு.
பண்ணலாம்
இந்த ஆசனமெல்லாம் எப்படி செய்யணும், நீங்கள் நெறிப்படுத்துறதுக்கு இதெல்லாம் இருக்குதுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
இருக்குதுன்னு சொல்கிறது.
நம்ம ஆசனம் போட சொன்னாருன்னு நம்ம போய் தெரியாத செய்வானா, குருவில்லாத வித்தை சிறக்காது.
குருவில்லை அதை செய்கிறது எல்லாரும் செய்யணும்.
குருவோட தான் எது ஒன்றும் செய்யணும். இதையெல்லாம் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க.
அவருடைய திருவருளை பெறுங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மறுபடியும் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைத்து மக்களுக்கும் கடந்த காலமெல்லாம் கஷ்டங்கள்லாம் நீங்கி வருங்காலம் பொன்னாக வாழ்வு மலரணும்னு சிவபெருமானை அனைவரும் வேண்டிக்குங்க.
காலம் என்று எல்லாவருக்கும் சிவபெருமான்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.